Hi hello friends, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து நிறைய டெம்பிள் வீடியோஸ் வந்து வரப்போகுது. விதவிதமாக நம்ம ஊர் சுற்றி இருக்கிற கோவில் வீடியோஸ் எல்லாமே நாளையிலேருந்து அப்லோட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ரெட் கலர் பட்டன் அழுத்தலை அப்படின்னா அந்த ரெட் கலர் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்து ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்டங்காய் புளிக்குழம்பு தான் வைக்கிறோம். வெண்டங்காய், அடுத்து கத்திரிக்காய், இது எல்லாமே நம்ம தோட்டத்து செடியில் காய் காய்ச்சது. அதை தான் எடுத்து நம்ம பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். இன்றைக்கி இதில் கத்திரிக்காய் வைக்கலாமா வெண்டங்காய் வைக்கலாமான்னு ஒரே ஆசிலேஷனில் இருந்தோம். சரி ஓகே, ரெண்டு ஏதாவது ஒன்று செஞ்சிடலாம் அப்படின்னு தான் சொல்லி வீட்டில் வந்து டிசைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆயிருச்சு. சாப்பாடு வந்து அரிச்சு வச்சுட்டாங்க. சாப்பாடு வந்து ஒரு அடுப்பில் ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துட்டு யோசிச்சுட்டே இருந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெண்டங்காய் வந்து வணக்கி விட்டாச்சு. வெண்டங்காய் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இதில் வந்து புளி வந்து கரைச்சி ஊற்றி புளிக்குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புளியை வந்து ஊற வச்சு புளியை கரைச்சிக்கிட்டு இருக்காங்க. புளியை கரைச்சி ஊற்றிட்டு நீங்களாம் வெண்டங்காய் புளிக்குழம்பு எப்படி வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். வெண்டங்காய் கத்திரிக்காய் ரெண்டையுமே அதில் ஆட் பண்ணி புளி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஒரு டெசிஷன் எடுத்தாச்சு. வெண்டங்காவும் கத்திரிக்காவும் வந்து வணக்கி விட்டாச்சு. அது வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதில் வந்து புளி வந்து ஊற்றி அதை நல்லா இது பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பாசிப்பருப்பு குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அதுவும் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு வந்து டேரெக்டாக நம்ம வந்து வேக வைக்கல, அதாவது கடாயில் வறுத்து எடுத்து அதை வந்து விசில் போட்டு விட்டாச்சு. விசில் வந்ததையும் அதை வந்து இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பால் காய வச்சாச்சு. பால் காய வச்சிட்ருக்கோம். இந்த பால் வந்து உங்கள் பாலா அப்படின்னா இது வந்து நம்ம பால் தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பால் இது வந்து நம்ம பால் தான் இருந்துச்சு. இது வந்து பழைய வீடியோன்னு சொல்லலாம். இப்போ தான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இருந்தாலும் இப்போது பழைய வீடியோன்னு சொல்ல முடியாது, இப்போ ரீசெண்டாக எடுத்தது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து அரைச்சி வச்சு வச்சு சரி ஆஃப்டர்நூன் பார்த்திங்க அப்படின்னா பஜ்ஜி சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிவிட்டு பஜ்ஜிக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. பஜ்ஜி சுட்டு எடுத்து வச்சாச்சு. பஜ்ஜி வந்து நீங்களாம் எப்படி சுடுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நல்லா க திக் பேஸ்ட்டாக கரைச்சிட்டு அதில் வாழைக்காய் டிப் பண்ணி எடுத்து இது பண்ணோம். கடைசியாக கொஞ்சமாக இருந்துச்சு, அதை வந்து ரவுண்ட் பஜ்ஜியாக போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். அதுக்கப்புறம் வந்து பஜ்ஜியை சுட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி சாப்பிட்டு இது பண்ணியாச்சு. டின்னர் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து முள்ளங்கி முள்ளங்கி வந்து நம்ம தோட்டத்தில் காய்ச்ச முள்ளங்கி தான். அதில் ஆயில் விட்டு வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதில் முள்ளங்கி ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை, அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். முள்ளங்கியை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாந்து, அதாவது மசாலாஸ் எல்லாம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோங்களா, அதை வந்து ஆட் பண்ணணும். அதை ஃப பச்சை வாசனை போகிறதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணிட்டேன் அப்படின்னா அதில் இருக்க பச்சை வாசம் வந்து குழம்புல அப்படியே அடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும் அப்படின்னாங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த மசாலா பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணணும். அதில் என்னென்ன இது வந்து அதுக்கு முன்னாடி பீக்கங்காய் சட்னி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீக்கங்காவுக்கான எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதாவது பீக்கங்காய் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு கோகனட் ஆட் பண்ணி பொட்டுக்கடலை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ஜீரகம் கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு புளி கொஞ்சம் உப்பு சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணி அதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சாந்து வந்து ரெடி ஆகிடுச்சு. சாந்து ரெடி பண்ணி அதில் ஆட் பண்ணி நல்லா கொதி கொதிக்க வரும்போது வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுதான் வந்து முள்ளங்கி சாம்பார். உங்களுக்கு இது டீட்டெயில் விலாக் வேணும் அப்படின்னீங்கன்னா சொல்லுங்கள், நம்ம வந்து டீட்டெயிலாக எடுத்து அப்லோட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து முள்ளங்கி வந்து நல்லா கொதித்து வரும்போது வந்து ரொம்ப நேரம் தேங்காய் ஆட் பண்ணிக்கிறனால ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்ததையுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது ரெடியானதையும் அவ்வளோதான். இது வந்து எல்லாமே ஒரே நாளில் செஞ்சீங்க அப்படின்னா இல்லை, அடுத்தடுத்த வீடியோஸ் தான். அதுக்கப்புறம் வந்து கார்த்திகை தீபத்துக்கு வந்து நம்ம வந்து விளக்கேற்றிருந்தோம். அப்போ வந்து விளக்கு எடுத்தது தான் இது. வந்து கார்த்திகை மந்த் எடுத்த வீடியோ தான். என்ன இப்போ அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னு இது பண்ணலாம். கொஞ்சம் டைம் இல்லாதனால எடிட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கு வந்து நம்ம ரெண்டு கையிலையும் வச்சு நல்லா இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லா இடத்துக்குமே வந்து விளக்கு ஏற்றியாச்சு. இந்த விளக்கு ஏற்றிட்டு நம்ம வந்து கோலம் போட்டிருந்தோம். கோலம் போட்டு விளக்கு கோலம் தான் போட்டிருந்தோம். கோலம் போட்டு அதில் வந்து மூணு விளக்கு இது பண்ணியிருந்தோம். என்ன ஒரு நம்மளோட டைமிங் தெரியல பாருங்கள். மழை வந்து வந்துட்டு இருந்துச்சு. அந்த மழையிலையும் அந்த விளக்கு ஒரு விளக்கோட அணையில. அந்த எண்ணெய் எல்லாமே வந்து இதானதுக்கு அப்புறம் தான் வந்து விளக்கு அணைஞ்சிச்சு. ரொம்ப காட் கிரேஸ்ங்க. விளக்கு வந்து சுத்தமாக அணையலை. எல்லாம் இதானதுக்கப்புறம் தான் வந்து விளக்கு அணைஞ்சிச்சு. அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வரப்போது. ரெட் கலர் பட்டனை சிவப்பு கலர் பட்டனை அழுத்தலைன்னா அழுத்தி வச்சுருங்க. டாட்டா பாய்.